லவ் யூடா தங்கம். உம்மா உம்மா உம்மா. உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு எத்தனை வாட்டி நான் முத்தம் கொடுத்தாலும் என் லிப்ஸ் மட்டும் டயர்டே ஆகாது. உம்மா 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 உம்மா. டியோ ஸ்ப்ரே, திவ்யா மேடம் வந்துட்டாங்க போல இருக்கே. ஹலோ தினேஷ் சார், இந்த மாதிரி டெய்லி உங்க ஃபோன்ல முத்தம் கொடுத்துட்டே இருங்க உங்க பொண்டாட்டிக்கு. அதுக்கப்புறம் மிட் நைட் கட்டில் மேல டெய்லி மிட் நைட் மசாலா தான். Thanks எல்லாம் எதுக்குங்க, இதெல்லாம் எங்க திவ்யா மேடம் ட்ரைனிங். ஆ சரி sir, okay. ஆ madam, Divya madam, நீங்க எப்போ வந்தீங்க?
நீ பிரேமலதாக்கு கொடுக்கும் போதே வந்துட்ட. நீ அவளுக்கு கொடுத்த சரி, எனக்கு ஏன்டா கொடுக்கல?
மேடம்?
அல்வா, சத்யராஜ் அல்வா.
ஆ தெரிஞ்சிடுச்சா மேடம்? பிரேமலதா என்னடானா பெரிய பாளையத்தில், நானும் சென்னையில். டைரக்டா வைக்க முடியாம இப்படி வைக்கிறேன் மேடம்.
சரி, next week two days leave தரேன். நேராக போய் பிரேமலதாக்கு வச்சுட்டு வா போ. ரெண்டு நாள் எத்தனை வாட்டி வேணுமோ அத்தனை வாட்டி வச்சுக்கோ போ.
ஆ
முத்தம்.
டைரக்டா மீட் பண்ண முத்தத்தோட ஏன் நிறுத்த போறேன் மேடம்? என் ஸ்பூனை அவ டம்ளர்ல வச்சு வச்சு டபுள் ஆம்லெட் போடுவேன்.
அவ முட்டையை உடைச்சலான்னு ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் ஆயிட்ட.
அவன் முட்டைய உடைச்சாதான் மேடம் அவங்க அப்பா என் பேச்ச கேட்டு அடங்கியிருப்பான்.
Very good. அவ கிளாஸ்ல ஸ்பூன் வைக்கிறதுக்கு முன்னாடி என்னோட டேபிள்ல காஃபி கிளாஸ் வை.
ரெண்டு நிமிஷத்துல கொண்டு வரேன் மேடம், நீங்க உள்ள போங்க.
ஹம்
இந்தாங்க மேடம் காஃபி, சுட சுட இருக்கு.
சுட சுட காஃபி எடுத்துட்டு வந்து வச்சா சரி, சூடா ஏதாவது கேஸ் வந்துச்சா இல்லையா?
முதல்ல ஏதாவது கேஸ் வந்தா தானே அது சூடான கேஸா இல்லாட்டி வேஸ்ட் கேஸான்னு தெரியறதுக்கு மேடம்.
கரெக்டு தான். டோக்கன்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ ரெடி பண்ணிட்டேன் மேடம்.
சரி, நீ வெளியே போ.
Okay madam. Madam token number one.
உள்ள வர சொல்லு.
அது
என்ன பாத்ரூம் வருதா? பின் என்ன வாந்தி வருதா? இது ரெண்டும் வரலன்னா அப்புறம் ஏன் பேச்சு வரமாட்டேங்குது?
வரும் மேடம். அது என் மிளகா நல்லா எந்திரிக்கும் மேடம். அது என்னன்னா டைரக்டாக சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டு இன்டைரக்டாக கம்பேர் பண்ணி சொல்கிறேன் மேடம்.
அந்த கம்பேரிசம்ல ஆஸ்கார் அவார்டே வாங்கியிருக்கேன், நீ கண்டினியூ பண்ணு.
Thanks madam. அப்படியே என் மிளகா எந்திரிக்கும் போது நல்லா சொரக்கா மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கு மேடம். கரெக்டாக கிராண்ட் ஃபினாலே எபிசோட் ரிலீஸ் ஆகிற டைம்க்கு சொரக்கா மிளகா ஆகுது மேடம்.
எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்கு உன் மிளகாக்கு. மிளகாய கையில பிடிச்சி ஆட்டுறதுக்கு பதிலாக ஏதாவது குளத்துல போய் ஆட்ட வேண்டியதானே?
கோலம் எங்க காலியா இருக்கு மேடம்? கோலம் எங்க காலியா இருக்கு? அந்த கோலமே காலியா இருந்தா என் கைக்கு எதுக்கு மேடம் வேலை சொல்லுங்க?
ம், நல்லா வெறுத்து போயிருக்க போல இருக்கு.
இது ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்ல மேடம், ஃப்ரஸ்ட்ரேஷன்.
அர்த்தம் புரிஞ்சிருச்சுடா உன்னோட ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு. இந்த மெடிசன்ஸ்லாம் யூஸ் பண்ணு. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வா.
Thank you madam, thank you so much. இது யூஸ் பண்ணா என் சொரக்காய் மறுபடியும் மிளகா ஆகாதுல்ல?
இந்த டேப்லெட்டோட பவர் உன்னோட மிளகாய சேர்ந்துருச்சுன்னா ரெண்டு மூணு கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுனா தான் உன்னோட சொரக்கா மிளகாயா மாறும்.
ஆஹா, கடவுள் டாக்டர் ரூபத்துல இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான் மேடம்.
உன் ஆர்வத்தை பார்த்தா நீ எனக்கு அவார்டு ஃபங்க்ஷனே நடத்துவ போல இருக்கே.
ஆகாயத்துல பண்ணுவேன் மேடம் உங்களுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன், ஆகாயத்துல பண்ணுவேன்.
முதல்ல உன் அவார்டை ஜாக்கிரதையா பார்த்துக்கோ. இந்த ஆர்வத்தோட அதை கஷ்டப்படுத்தினேன்னு வச்சுக்கோ, அப்புறம் பிளாஸ்டிக் சர்ஜரி தான்.
அந்த மாதிரி அபசகரமா பேசாதீங்க மேடம், ஆசையோட வாழ்றேன்.
அதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுத்தாம பார்த்து பொறுமையா விளையாட சொல்றேன்.
சரிங்க மேடம், நீங்க சொன்ன மாதிரியே பார்த்து விளையாடி அப்படியே டாப் லெவல் போயிட்டு வந்துடுறேன் மேடம். வரேன் மேடம்.
வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணிட்டாங்களா இந்த அங்கிளுக்கு ஒன்று?
அப்படி சொல்லாதீங்க மேடம், என் கூட கூட ஒரு யூத் இருக்கான். அந்த யூத்தை நீங்க அங்கிள்னு சொல்லி அசிங்கப்படுத்தாதீங்க மேடம்.
அங்கிளை அங்கிள்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ என்ன, இந்த அங்கிள் உன்னை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியல அவ்வளோதானே?
ஆ
வீட்டில் பலவந்தம் படுத்துறதுனால எப்படி தான் இவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ?
என்னை யாரும் பலவந்தப்படுத்தல மேடம், நான் தான் பலவந்தப்படுத்தினேன்.
புரிஞ்சிருச்சு. அதிசயம்லாம் எப்போதும் ஏன் கிளினிக்ல தான் நடக்குமோ என்னமோ.
மேடம், எனக்கு முன்னாடி முரளின்னு ஒரு லவர் இருந்தா மேடம். அவன் சரக்கு எத்தனை பாட்டில் குடிச்சாலும் சுத்தமா போதை ஏறாது.
டூப்ளிகேட் சரக்கா இருக்கும்.
அந்த மாதிரி டூப்ளிகேட் சரக்கை குடிச்சு என் காமம் வேஸ்டா போற நேரத்துல இந்த ஸ்காட்ச் பாட்டில் கிடைச்சது மேடம்.
ம், ஃபைனலாக இந்த ஓல்டு ஸ்காட்ச் பாட்டில் உனக்கு சந்தோஷத்தை தந்தது.
ஆமா மேடம், அந்த டூப்ளிகேட் சரக்கை கட் பண்ணிட்டு இந்த ஸ்காட்ச் பாட்டில் கூட செட் ஆயிட்டேன்.
நல்லது. நீங்கள் இப்போ என்ன ரெண்டு பேரும் சீமந்தத்துக்கு இன்வைட் பண்ண வந்திருக்கீங்களா?
மேடம்.
பின்ன ஸ்காட்ச் பாட்டிலோட சந்தோஷமா தானே இருக்க, அப்புறம் எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்க?
நான் நான் சொல்றேன் மேடம், ஆரம்பத்துல ஸ்காட்ச் பாட்டில் வச்சு எட்டு பெக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
எட்டு பெக்கா? உன் ஸ்காட்ச் பாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறேன்.
Thirty years industry madam.
முப்பது வருஷமாவா சேவை பண்ணிக்கிட்டு இருக்க? சரி, இப்போ உன் ப்ராப்ளம் என்ன அதை சொல்லு.
ரொம்ப நாளாக என் ஸ்காட்ச் பாட்டில் வச்சு எட்டு பெக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்பெல்லாம் ஆறு பெக்கு தான் சர்வீஸ் பண்ண முடியுது மேடம்.
ஆறு பெக்னா மட்டும் கம்மியா அங்கிள்?
கவுண்ட்டுனா கவுண்ட்டு தான் மேடம். கவுண்ட் குறைய குறைய ஏதோ கம்மியாக ஒரு ஃபீலிங் மேடம்.
ஆமா மேடம், எட்டு பெக்கு குடிக்கிறேன் கிளாஸு. ஆறு பெக்கோட முடியும் போது என் கிளாஸ் ரொம்ப கஷ்டப்படுது மேடம்.
ம் ஆறு பெக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏழாவது பெக்குக்கு அவ கிளாஸ் பண்ற சவுண்டுக்கு என் நெஞ்சே படபடன்னு அடிச்சுக்குது மேடம்.
கவலைப்படாதீங்க, அதுக்காக தானே மேடத்தை பார்க்க வந்திருக்கோம். மேடம் நமக்கு ஒரு நல்ல வழி சொல்லுவாங்க.
ரெண்டு ரவுண்டு கம்மியானதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஒரு ரவுண்டில் அவுட் ஆகிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க?
ஒரு ரவுண்டுக்கே அவுட் ஆயிடுவாங்களா? அந்த மாதிரி ஆளுங்க கூட இருப்பாங்களா மேடம்?
அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உங்கள் கிரகத்தில் கிடையாது. உங்கள் கிரகத்துலலாம் வெறும் காட்ஸிலாஸ் தான் இருக்கும்.
அப்படி சொல்லாதீங்க மேடம், எனக்கு ஒரே வெக்கமா இருக்குது.
எனக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் புருஷன் எனக்கு உண்மையிலே ஒரு காட்ஸிலா தான்.
ம், உங்களெல்லாம் பார்த்தா ஆப்பிரிக்கன்ஸோட கிராஸ் பிரீட்ஸ் மாதிரியே இருக்கீங்க.
அந்த ஆப்பிரிக்கன்ஸ் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் மேடம். அவங்க ஹார்ட் ஒர்க் பார்த்தா என்னோட ஹார்மோன்ஸ் ஹை ஆயிடும். அவங்கெல்லாம் லெஜெண்ட்ஸ்.
அப்படின்னா நீங்கள் போய் அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க வேண்டியதானே?
பரிசு கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு இல்ல மேடம், அவங்களோட ஆயுதத்துக்கு. அவங்க ஆயுதத்தால தான் அவங்க லெஜெண்ட்ஸ் ஆனாங்க.
ம், ப்ராப்ளம்ல இருந்து பரிசு வரைக்கும் போயிருச்சு நம்மளோட பேச்சு.
சாரி மேடம், சடனா சைட் ட்ராக் ஆயிட்டேன். அப்படி எட்டு பெக்கோட என் கஜாலோட கிளாஸ் கலகலன்னு இருந்தது. ஆனா இப்ப ஆறு பெக்கோட அட்ஜஸ்ட் பண்ண முடியாம என் கஜாலகஸ் துடிக்குது மேடம்.
அப்படின்னா போய் அந்த ஆப்பிரிக்கா ஆயுதத்துக்கு பூஜை பண்ணு, வரம் கொடுக்குதான்னு பாரு.
நீங்க இருக்கும்போது அவங்க வரையும் ஏன் போகணும் மேடம்? என் ஸ்காட்ச் பாட்டிலுக்கு சொல்யூஷன் நீங்க தான் சொல்லணும். பாவம், நான் கம்ப்ளீட் பண்ணாத இந்த ரெண்டு ரவுண்ட அவளே கஷ்டப்பட்டு கேரட்டு முள்ளங்கி வச்சு ஆசையை தீர்த்துக்கிறா.
உங்க ரெண்டு பேத்துக்கு ப்ராப்ளமே இல்லை.
மேடம், எங்களது ப்ராப்ளம் இல்லைன்றீங்களா? என்னன்னா
அடைச்சி வாய் முடு. ஏஜ் ஆகும்போது ஒர்க்கிங் ஹவர்ஸ் கம்மியாகும். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல சூட்டை கம்மி பண்ணுங்க.
என்னதான் வயசானாலும் என் கத்திரிக்காயில இருக்க சூடு மட்டும் குறையாது மேடம்.
அப்போ முதல்ல உன் கத்திரிக்காய் எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வை. இங்க பாரு, எத்தனையோ பொம்பளைங்க ஒரு பெக் ரெண்டு பெக்கோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நீ லக்கி தான்.
அது இல்ல மேடம்.
இப்ப மட்டும் நீங்க போலன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட தொண்டையில இருக்க கிராமர் வெளியே வந்துடும். மூட்டு போங்க. என்ன இருக்கா இல்லையா?
இருந்தாலும் இல்லாத மாதிரி தான் மேடம் இருக்கு.
ஓஹோ,
தெருவில் எல்லாரும் என்ன கோலி கோலின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க மேடம்.
ம், கைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கலாம்ல.
கைக்கு எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அது வளர மாட்டேங்குது மேடம்.
சொந்த கை வைக்கலனாலும் வேற யார்கிட்டயாவது கை வைக்க சொல்லி கேட்கலாம்ல.
கோலி இல்லாததுனால என்னை யாரும் ஃப்ரெண்டா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க மேடம்.
உன் கோலிக்கு எவ்வளோ பெரிய கண்டம் வந்திருக்கு.
தயவு செஞ்சு என் நெல்லிக்காவை ஒரு வெங்காய சைஸாவது மாத்துங்க மேடம், ப்ளீஸ்.
ம், சரி.
இந்த மெடிசின்ஸ் யூஸ் பண்ணு, அப்புறம் பத்து நாள் கழிச்சு வந்து பாரு. Next week two days holidays கொடுப்பேன்னு சொன்னேன்ல, சொன்னனா இல்லையா? திறந்து வெளியே காட்டு நாக்க. லீவு தரேன்னு சொன்னனா இல்லையா?
சொன்னீங்க மேடம்.
எதுக்கு ஹாலிடேஸ் கொடுக்குறேன்னு சொன்ன?
பிரேமலதா.
ம், வைக்கிறதுக்கு. எதுக்கு ஹாலிடே கொடுத்தேன்?
பிரேமலதாக்கு வைக்கிறதுக்கு.
அப்போ எனக்கு யார் வைப்பா? நீ உன் டார்லிங் கூட டியூயட் பாடிட்டு இருப்ப, அப்ப டெய்லி டியூட்டி பண்ணணும்ல?
ஆமா மேடம்.
வைக்கணும்ல?
மேடம், பேஷண்ட்ஸ் இருக்காங்க.
நம்ம கிட்ட எந்த எமர்ஜென்சி பேஷண்ட்டும் வரமாட்டான்.
ஆமா மேடம்.
இப்ப எமர்ஜென்சி யாருக்கு இருக்கு?
உங்களுக்கு தான் மேடம்.
ட்ரீட்மெண்ட் யாருக்கு தரணும்?
நான் தான் தரணும்.
ஸ்டார்ட் பண்றியா ட்ரீட்மெண்ட்டை?
மேடம், நான் பிரேமலதாவை காதலிக்கிறேன் மேடம்.
நீ காதலி, கல்யாணம் பண்ணிக்கோ, கட்டில் போட்டுக்கோ, குழந்தைய பெத்துக்கோ. எனக்கு தேவையான பெர்ஃபார்மன்ஸை எனக்கு கொடு, அவ்வளோதான்.
Please madam.
Payment தரேன்ல, என் பேமெண்ட்டை வச்சு எத்தனை நாள் நீ பிரேமலதாவை பார்க்குக்கு கூட்டிட்டு போயிருப்ப, பார்லருக்கும் கூட்டிட்டு போயிருப்ப, எத்தனை கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்ப. ம்,
ஆமா மேடம்.
ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றியா இல்லைன்னா டெம்டிங் டச்சஸை ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
இப்படி சொன்னா எப்படி மேடம்? மேடம்,
ரெண்டு நாள் கழிச்சு வர சொன்னா ரெண்டு மணி நேரத்துல திரும்பி வந்திருக்க.
அது நீங்க கொடுத்த மருந்து வாங்கிட்டு ஒரு ரெண்டு அடி முன்னாடி போனா சில்லுன்னு ஒரு காத்து வந்தது மேடம்.
குளிர்காலத்துல சில்லுன்னு காத்து வீசாம சூடா வட காத்து வீசும்.
அந்த சில்லுன்னு வந்த காத்துக்கு எனக்கு வேர்த்துச்சு மேடம். என் வேர்வை அப்படியே துடைக்கும் போது சடனா எங்க ஊரு ஏரி கண்ணில் போட்டுச்சு மேடம்.
ம், சைல்டுஹுட் கனவா?
ஆமா மேடம், பேரு சாருலதா.
ம்,
சைல்டுஹுட்லயே சாருலதா கூட ஏரி பக்கம் அந்த பக்கம்லாம் ஒதுங்கி இருக்கேன் மேடம்.
சைல்டுஹுட்ல சாருலதாவோட ஜாலியா இருந்திருப்ப. அப்படி இல்லைன்னா அவளை செதுக்கி விட்டுருப்பல்ல.
சைல்ட்ஹுட் இல்ல மேடம், அப்ப சார்லதா ஏரி எங்க இருக்குன்னு தெரியாம போயிடுச்சு. இப்பதான் சைல்ட்ஹுட் வயசு தாண்டி பெரிய ஆயிட்டேன்ல மேடம். சார்லதாவை பார்த்த உடனே அவ ஏரியா தூர்வாரணும்னு தோணுச்சு மேடம்.
நீ ஷார்ப்புடா டேய்.
சார்லதா ஏரி தூர்வாரி ரொம்ப நாள் ஆச்சு போல இருக்கு. சின்ன வயசு நடந்த விஷயம்லாம் சொல்லி சான்ஸ் கொடுக்குறியான்னு கேட்டேன். சீன்னு சொல்லாம சீக்ஸால சிக்னல் கொடுத்துட்டான் மேடம்.
ம், அது சீக்ஸ்ல சிக்னல் கொடுத்த உடனே உன் சாம்பியன் கிளம்பி போயிட்டான்ல.
எங்க என் சாம்பியன் தளர்ந்து போயிடான்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்த மெடிசனை வாயில போட்டுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் மேடம்.
அப்புறம் என்ன, உன் மிளகால மூமெண்ட் வச்சு சொரக்கால சொர்க்கத்தை காட்டிட்டல்ல.
நார்மலா இருந்தா என் மிளகாக்கு மூமெண்ட் வந்திருக்கும். ஆனா நீங்க கொடுத்த மெடிசன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எத்தனை பிட்டு மியூசிக் போட்டா கூட என் மிளகாக்கு மூமெண்டே வரல.
டே பைத்தியம், மெடிசன்ஸ் கூட மூடு வந்தா தானே மூமெண்ட் ஸ்டார்ட் ஆகும். உனக்கு மூடு வந்த உடனே அதுக்கு மூடு வரணும்னா எப்படி? அதுக்கு தான் உன்னை ரெண்டு நாள் கழிச்சு வர சொன்னேன்.
சாரி மேடம், நீங்க கொடுத்த மேட்டரை மைண்டுக்கு ஏத்திக்காம என் மூடால மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
மைண்ட்ல எரிச்சல, மெடிசன் சாப்பிட்ட உடனே மூணு நாள் கழிச்சு வா.
சரிங்க மேடம், மூணு நாள் கழிச்சே நான் வரேன்.
டேய், எதுக்குடா இந்த பில்டப்பு?
சொல்றேன் இருங்க மேடம். என் பேரு மிதுன் குமார், என் ப்ரொஃபஷனல் மீடியா. அப்புறம் முரளி என் ஃப்ரெண்டு. நீங்க அவன் கூட பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் அவன் எனக்கு சொல்லிட்டான். அதுக்கு தான் பேஷண்ட் மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியிருந்துச்சு. மிளகா வச்சு மேட்டர் ஆரம்பிச்சேன். இப்போ நீங்க பண்ண மிஸ்டேக்ஸை எங்க மீடியா ரெக்கார்ட் பண்ணிடுச்சு. மீடியா ஒரு வாட்டி என்டர் ஆயிடுச்சுன்னா மூடு மூணாவது கீர்ல இருக்கும். செக்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் திவ்யா மேடம், உங்க ஸ்டெட்டஸ்கோப்பை கீழே இறக்கி உங்க யூனிஃபார்மை கட்டிட்டோன்னா எங்க ஆளுங்க நல்ல மூட்ல வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வெளியில வந்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிருக்காங்க. நீங்க மட்டும் கோஆபரேட் பண்ணுங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை நாங்க ஸ்டார்ட் பண்றோம்.